ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். This is Kalairaj. TNPSC மற்றும் தமிழ்நாடு போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான திறனறிவு மற்றும் புத்திகூர்மை தேர்வுகள். ஸோ இந்த திறனறிவில் ஆல்ரெடி நம்ம போன வீடியோக்களில் வந்து பார்த்திங்கன்னா காலமும் வேலையும் வந்து பார்த்துருப்போம். காலம் வேலையும்ல இருக்கிற அடிப்படையான விதிகள் என்ன, அதை சார்ந்த சூத்திரங்கள் என்ன, ஃபார்முலாஸ் என்னென்ன இருக்குது, அந்த ஃபார்முலாஸ் வந்து கேள்விகள் எப்படி கேட்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் சில shortcut டும் பார்த்தோம் இல்லைங்களா. ஸோ இந்த வகுப்புலையும் இன்னும் நிறையா வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து கேட்கப்படக்கூடிய கேள்விகள் என்னென்ன, எக்ஸாமில் ஆல்ரெடி கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள் என்னென்ன, ஸோ அதை சார்ந்த கணக்குகளும் அதை சார்ந்த shortcuts உம் வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து இந்த காலம் வேலையும்ல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். போன வீடியோக்களில் நம்ம பார்த்த கணக்குகள் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சுது அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய கணக்குகள், இந்த மெத்தட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரிஞ்சிடும். சப்போஸ் போன வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா அங்கே நம்ம பேசிக்கான shortcut லேருந்து அப்படியே டப்பு டப்பு டப்புன்னு வந்திருப்போம், சரிங்களா. ஸோ இங்கே நம்ம டக்கு டக்குன்னு போட்டு போவோம், அதனால் உங்களுக்கு வந்து புரியாமல் இருக்கலாம். ஸோ போன வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பார்க்கக்கூடிய கணக்குகள் கொஞ்சம் எளிமையாக புரியும், சரிங்களா. ரைட். ஸோ முதல்ல இந்த கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த கேள்விகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விங்க. ஏன்னா அடிக்கடி நமக்கு எக்ஸாமில் கேட்கக்கூடிய கேள்விகள் தான், சரிங்களா. ரைட். 4 ஆண்கள் மற்றும் 6 குழந்தைகள் இணைந்து ஒரு வேலையை 8 நாட்களில் முடிக்கின்றனர். மேலும் 3 ஆண்கள் மற்றும் 7 பெண்கள் இணைந்து அதே வேலையை 10 நாட்களில் முடிக்கின்றனர். எனில் 10 பெண்கள் மட்டும் அந்த வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் எத்தனை? ரைட். ஸோ இது வந்து போன வீடியோவில் பார்த்த கணக்கு மாதிரியே தான் இருக்கும். பட் இங்கே ஸ்லைட்டாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. என்ன அப்படின்னா அங்கே வந்து நமக்கு வெறுமனே ஆண்கள் அப்புறம் குழந்தைகள் அப்படின்னு கேட்டிருப்பாங்க, இல்லைன்னா பெண்கள் குழந்தைகள்னு கேட்டிருப்பாங்க. அதை வச்சு நம்ம ஈஸியாக வந்து போட்டோம், சரியா. ஒரு பெண்ணுக்குள்ள எத்தனை குழந்தை, இல்லை ஒரு ஆணுக்குள்ள எத்தனை குழந்தைன்னு கண்டுபிடிச்சிருப்போம், அதை வச்சு போட்டிருப்போம். அதே போல் விகிதம் கேட்டிருப்பாங்க, அதை வச்சு நம்ம போட்டிருப்போம். ஸோ இங்கே எப்படி போகிறது அப்படின்னு பார்ப்போம். முதல்ல கேள்வி வந்து விளக்கிடலாம். ஸோ 4 ஆண்கள் இருக்காங்க, 6 பெண்கள் இருக்காங்க. அவங்க 2 பேரும் சேர்ந்து 8 நாட்களில் ஒரு வேலையை வந்து முடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா 3 ஆண்கள் மற்றும் 7 பெண்கள் இணைந்து அதே வேலையை 10 நாளில் முடிச்சிருவாங்களாமா. 6 ஆண் 6 பெண் 8 நாளில் முடிக்க வேண்டிய வேலையை 3 ஆண் 7 பெண் சேர்ந்து 10 நாளில் முடிச்சிருவாங்களாமா. அப்படின்னா 10 பெண்கள் மட்டும் அந்த வேலையை எத்தனை நாள் பண்ணியிருப்பாங்கன்னு கேட்குறான். ரைட். ஸோ இப்போ நம்ம கேள்வியில் கொடுத்துருக்கிறது எல்லாமே நம்ம எடுத்து எழுதிக்கணும் இல்லைங்களா. ஸோ அதை எடுத்து எழுதிட்டோம் அப்படின்னாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கான ஆன்சர் வந்துடும், ஓகேங்களா. ஸோ கேள்வியில் நமக்கு ஆண்கள் பெண்கள் மட்டும்தான் இருக்காங்க இல்லைங்களா. குழந்தைங்களாம் எது கொடுக்கல, 2 பேர் தான் கொடுத்துருப்பாங்க மேக்ஸிமம், சரியா. ரைட். ஸோ அதை வந்து நம்ம எடுத்து எழுதிக்கலாம். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 4 ஆண்கள் இருக்காங்க, அப்புறம் 6 பெண்கள் இருக்காங்க. அவங்க 2 பேரும் சேர்ந்து எத்தனை வேலையை பார்க்குறாங்க? 8 நாட்களில் அந்த வேலையை வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா 3 ஆண்கள் 7 பெண்கள் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள் பார்ப்பாங்களாமா? 10 நாட்களில் பார்ப்பாங்களாமா. நம்ம கீழே என்ன கேட்குறான்? அப்போது 10 பெண்கள் மட்டும் அந்த வேலையை எத்தனை நாள் பார்ப்பாங்கன்னு கேட்குறோம். ஸோ இதுதான் நம்ம கீழே கொடுத்துருக்கான். நான் கொஷின் தான் எடுத்து எழுதியிருக்கேன், சரியா? நான் எதுவுமே பண்ணலை. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு ஆணுக்குள்ள எத்தனை பெண்கள் அப்போ நம்ம கண்டுபிடிப்போம். ஒரு ஆண் வந்து எத்தனை பெண்களுக்கு சமமாக இருப்பாங்க நம்ம கண்டுபிடிப்போம் இல்லைங்களா? அப்படி கண்டுபிடிக்க நம்ம என்ன பண்ணணும்? நாட்களை உள்ளே எடுத்துகிட்டு போய் நம்ம பெருக்குவோம். ஞாபகம் இருக்குங்களா? போன வீடியோக்களில் பார்த்துருப்போம். ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா இந்த நாட்களை நம்ம உள்ளே எடுத்துகிட்டு போய் இது கூட வந்து நம்ம பெருக்கணும். ஓகேங்களா? ஸோ நாட்களை உள்ளே எடுத்துகிட்டு போய் பெருக்கணும் அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக் ஆன்சர் வந்துடும். இப்போது அங்கெல்லாம் வந்து வெறுமனே ஆண்கள் பெண்கள் மட்டும் கொடுத்துருப்பான், இல்லை பெண்கள் குழந்தைகள் மட்டும் கொடுத்துருப்பான், சரிங்களா? அப்படி கொடுக்கும்போது நமக்கு ஒன்று தான் இருந்திருக்கும். பட் இங்கே 2 இருக்கே, அப்போ 2 கூடி பெருக்கணுமா அப்படின்னா ஆமாம். இப்போ 8 நாட்கள்னால் இந்த ஆண்கள் கூடயும் இந்த பெண்கள் கூடயும் பெருக்கணும். 10 நாட்கள்னால் இந்த ஆண்கள் கூடயும் இந்த பெண்கள் கூடயும் ரெண்டுமே பெருக்கணும். பெருக்கிட்டு ஆண்கள் ஒரு பக்கமும் பெண்கள் ஒரு பக்கமும் எடுத்துகிட்டு நம்ம போடும்போது ஒரு ஆணுக்குள்ளே எத்தனை பெண்கள்னு கிடச்சிரும். சரிங்களா? புரிஞ்சுதுங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த 8 நாட்கள் இருக்குது, அது இது கூட மேலே வந்து பெருக்கலாம். ஸோ பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்குது பாருங்கள், 8. நீங்கள் வந்து இந்த நாட்களுக்கு நாளாக போடாதீங்க, சரியா? வெறுமனே 8 10 மட்டும் போட்டுக்கோங்க. இந்த ஆண்கள் பெண்கள் மட்டும் எழுதிக்கோங்க. ஏன்னா நமக்கு எத்தனை ஆண்கள் இருக்குது எத்தனை பெண்கள் நம்ம பிரிக்கணும்ல, ரைட்? ஸோ அப்போ 8 பெருக்கல் 4 ஆண்கள் கூட்டல் 8 பெருக்கல் 6 பெண்கள் சமம். அப்புறம் இங்கே வந்து இது 2 பெருக்குங்க, 10 பெருக்கல் 3 ஆண்கள் கூட்டல் 10 பெருக்கல் 7 பெண்கள். ஓகேங்களா? ரைட். இப்போது ஆண்கள் ஒரு பக்கமும் பெண்கள் ஒரு பக்கமும் எழுதிக்கலாம், சரிங்களா? அப்போது 8 பெருக்கல் 4 ஆண்கள் கழித்தல் இது இங்கிட்ட வந்துருச்சுன்னா 10 பெருக்கல் 3 ஆண்கள் ஈக்குவல் டு 8 பெருக்கல் 6 பெண்கள் அங்கிட்டு போயிடுச்சுன்னா கழித்தல் 10 பெருக்கல் 7 பெண்கள். ஸோ ஆண்களாக ஒரு பக்கமும் பெண்களாக ஒரு பக்கமும் நான் எடுத்துகிட்டு போயிட்டேன், சரிங்களா? ரைட். ஸோ அடுத்து இது எல்லாத்தையும் முதல்ல நம்ம பெருக்கலாம், சரிங்களா? பெருக்கினா உங்களுக்கு என்ன கிடைக்குது பாருங்கள். ஸோ 32 ஆண்கள் கழித்தல் 30 ஆண்கள் அப்படின்னு கிடைச்சிருக்கு. இங்கிட்ட வந்து 8 பெருக்கல் 6 48 பெண்கள் கழித்தல் 40, 10 × 7 70. ஸோ 70 பெண்கள். சரியா? ஸோ இந்த மைனஸ்லாம் இருக்கே, அது வந்து இங்கே மைனஸ்ன்னு போடணுமா? அதெல்லாம் எதுவும் பண்ண தேவையில்ல. சரியா? நம்ம வெறுமனே கழித்து போட்டால் போதும். ஒரு ஆணுக்குள்ளே எத்தனை பெண்கள் கிடைச்சா போதும். ஸோ 30ல் 2 போச்சுன்னா நமக்கு வந்து 2 ஆண்கள் கிடைக்குமா? ஸோ 2 ஆண்கள் ஈக்குவல் டு 48ல் 70ல் 48 போச்சுன்னா நமக்கு 22 கிடைக்குமா? ஸோ 22 பெண்கள். ஸோ இதை வந்து நம்ம கழிக்க முடியுமா? 2 11 அப்படின்னு வருமா? ஸோ ஒரு ஆண் ஈக்குவல் டு ஒரு ஆண் வந்து எத்தனை பெண்களுக்கு சமமாக இருப்பாங்க? 11 பெண்களுக்கு சமமாக இருப்பாங்க. ஸோ நம்ம ஒரு ஆணுக்குள்ள எத்தனை பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? ரைட். அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? ஆல்ரெடி நம்ம போன வீடியோக்களை சொல்லியிருப்பேன். எய்தர் நீங்கள் மொதல் ஒன்று எடுத்துக்கலாம், இல்லைன்னா ரெண்டாவது ஒன்று எடுத்துக்கலாம். சரிங்களா? இது ரெண்டில் எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணி நம்ம ஆன்சரை போடலாம். சரிங்களா? ஆனால் அங்கே நமக்கு வெறுமனே பெண்கள் மட்டும் தான் எடுத்திருப்போம். பட் இங்கே நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். எப்பயுமே நமக்கு சின்ன வேல்யூ எதுவோ அதை எடுத்துக்கோங்க. சரியா? பெரிய வேல்யூ எடுத்துக்க தேவையில்ல. சரிங்களா? எது சின்ன வேல்யூவாக இருக்குமோ அதை எடுத்துக்கோங்க. நான் எப்பயுமே முதல்ல தான் எடுத்துப்பேன். சரிங்களா? ஃபஸ்ட் ஒன்று எதுவோ அதை நான் எடுத்துப்பேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 4 ஆண்கள் இருக்காங்க, 6 பெண்கள் இருக்காங்க, 8 நாட்கள் இருக்குது. ஸோ அதை நம்ம எப்படி எடுத்து எழுதியிருக்கோம்? இந்த மாதிரி எடுத்து எழுதியிருக்கோம். 8 பெருக்கல் 4 என்ன வரும் நமக்கு? 32. அந்த 32ஐயும் அதே போல் 10 × 7 என்னது? 70. ஸோ அந்த 70ஐயும் நம்ம வந்து அப்போ போடணும். சரிங்களா? ரைட். ஸோ அதை எப்படி போகிறேன்னு பாருங்கள். ஸோ இங்கே நமக்கு அங்கே 8 4 32 வந்துச்சா? ஸோ 32 ஆண்கள் தான் இல்லையா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் மாற்றுவோம். ஏன்னா ஒரு ஆணுக்கு டு 11 பெண்கள் அப்படின்னா எல்லாத்தையும் பெண்களாக நம்ம மாற்றணும். மாற்றும் போது எத்தனை நாட்கள் நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா? நம்ம போன வீடியோக்கள் அதான் பண்ணோம் இல்லையா? ஸோ ஃபஸ்ட் ஒன்று நான் எடுத்துக்கிறேன். நான் அங்கேருந்து எடுத்து டேரெக்டாக பெருக்கி போகிறதுக்கு பதிலாக இங்கே நான் எழுதிட்டு நான் அதை பெருக்கிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து புரியாமல் போயிடும்ன்றதுக்காக. சரியா? ஸோ 4 ஆண்கள் கூட்டல் 6 பெண்கள் 8 நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்துச்சு. நல்லா பார்த்துக்கோங்க, அங்கே இருந்துச்சு. அதை நான் இங்கே எழுதியிருக்கேன். நான் வெறும் எதுவுமே பண்ணலாங்க, இருக்கிறத எடுத்து எழுதிட்டேன். சரியா? ரைட். ஸோ இதை நம்ம 8 நாட்களை வந்து உள்ளே பெருக்குவோம் இல்லையா? ஸோ 8 4 நமக்கு எவ்வளோங்க வருது? 32 ஆண்கள் கூட்டல் 32 வரும். இருங்க ஒரு நிமிஷம்.
32, ஓகே ஓகே ஓகே, 32 தானே, கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஏன்னா அங்கே 48 போடுறேன். ஸோ 8 6 48. ஸோ 48 பெண்கள். ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம அங்கே போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா? ரைட். ஸோ இப்போ நம்ம இந்த ஆண்களை நம்ம என்ன பண்ணணும்? பெண்களாக நம்ம மாற்றணும். சரி, ஆண்களை நம்ம பெண்களாக மாற்றணும். எப்படி மாற்றலாம்? ஒரு ஆணுக்குள்ள 11 பெண்கள். சரியா? ஒரு ஆணுக்குள்ள 11 பெண்கள். அப்போ இது எப்படி மாறும் அப்படின்னா, 32 ஆண்களை நம்ம பெண்களாக மாற்ற போகிறோம். சரியா? 32 வகுத்தல் ஒரு ஆண், ஒரு ஆண் பண்ணக்கூடிய வேலை பெருக்கல் எத்தனை பெண்கள்? 11 பெண்கள். ஸோ 11 பெண்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்? 352 பெண்கள் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது எப்படி வந்துச்சுன்னு புரிஞ்சுதா? ஓகேங்களா? ஸோ இந்த 352 இருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம மீதி என்ன இருக்குது? 48 பெண்கள் இருக்குது. ஸோ அந்த 48 பெண்கள் கூட நம்ம 32 ஆண்களுக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? 352 பெண்கள் கண்டுபிடிச்சோமா? ஸோ அதை வந்து நம்ம கூட்டணும். கூட்டல் 352 பெண்கள் கூட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வருது? 400 பெண்கள் அப்படின்னு வரும். சரியா? கூட்டினா நமக்கு 400 பெண்கள் அப்படின்னு கிடைக்குது. சரியா? நம்ம கேள்வி என்ன கேட்குறான்? கேள்வி என்னங்க கேட்குறான்? நமக்கு 10 பெண்கள் எவ்வளோ தான் கேட்குறான். சரிங்களா? அப்போ நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? மொத்தம் 400 கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். ரைட். இப்போ 10 பெண்கள் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம் நம்ம 10 பெண்களை? ஸோ 10 பெண்களை நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்னா, இந்த 400 இருக்குல்ல, அதை வந்து 10ஆல் வகுப்போம். வகுத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது? 40ன்னு கிடைக்கும். ஸோ அந்த 40 தான் நமக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஆப்ஷனில் இருக்கா பார்ப்போமா? ஆப்ஷனில் இருக்கும் பாருங்கள். ஸோ 40 தான் நமக்கான ஆன்சர். ஸோ இந்த கணக்கு உங்களுக்கு புரிஞ்சுதா எப்படி போட்டிருக்கோன்னு சொல்லிட்டு? நாட்கள் உள்ளே எடுத்துகிட்டு போய் போடுறோம். பண்ணி நம்ம கழிக்கும் போது நமக்கு ஒரு ஆண் எத்தனை பெண்கள் கிடச்சிச்சு. இங்கே வந்து ரெண்டில் ஏதோ ஒன்று எடுத்துக்கணும். ஸோ நான் மொதல் ஒன்று எடுத்துக்கிறேன். எடுத்து நான் பெருக்கிங்க வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஆண்களை வந்து பெண்களை மாற்றணும். அப்படி மாற்றணுன்னா நம்ம எப்படி கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ 32 ஆண்கள் இருக்குன்னா 32 வகுத்தல் 1 பெருக்கல் எத்தனை பெண்களோ அதால் நீங்கள் பெருக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு 352ன்னு கிடைக்கும். சரியா? நமக்கு அங்கே ஈஸியாக வகுக்கக்கூடிய எண்கள் இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே வகுத்துட்டு போயிடலாம். இல்லை இந்த மாதிரி 11ன்னு இருந்துச்சுன்னா நம்மளால் புள்ளியிலலாம் போட முடியாது. சரியா? இந்த மாதிரி தான் நம்ம போடணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? இது ஏன் போட்டிருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ அந்த 352 கூட மீதி இருக்கக்கூடிய 48 பெண்களை நம்ம கூட்டினா 400ன்னு கிடைக்குது. நம்ம 10 பெண்கள்லாம் கேட்கணும். அப்போ 400ல் 10 போச்சுன்னா நமக்கு 40. ஸோ 40 நமக்கு ஆன்சர் முடிஞ்சு. ரைட். ஸோ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கணக்கு எவ்வளோ எலாபரேட்டாக நம்ம எக்ஸாம்லலாம் போய் போட மாட்டோங்க. சரியா? எக்ஸாமில் இவ்வளோ பெருசாலாம் போட மாட்டோம். உங்களுக்கு புரியணுன்றதுக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முடிஞ்ச அளவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கேன். சரியா? நம்ம அங்கே டக்கு டக்குன்னு போட்டு தான் போவோம். ரைட். அடுத்து அடுத்த கணக்கு போகலாமா? ஸோ போன கணக்கு உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா இந்த கணக்கை உங்களாலே போட்டுற முடியும். சரியா? இந்த கணக்கை உங்களாலே போட்டுற முடியும். ஸோ போன கணக்கு எனக்கு புரிஞ்சிச்சுப்பா அப்படின்னா இந்த சம்மை நீங்களே ட்ரை பண்ணலாம். வீடியோ பாஸ் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நான் சால்வ் பண்ணிடுறேன். சரியா? முதல்ல கேள்வி என்ன கொடுத்துருக்கானோ அதை நான் படிச்சிட்டுமா? 6 ஆண்கள் மற்றும் 8 சிறுவர்கள் இணைந்து ஒரு வேலையை 10 நாட்களில் முடிக்கின்றனர். மேலும் 26 ஆண்கள் மற்றும் 48 சிறுவர்கள் இணைந்து அதே வேலையை 2 நாட்களில் முடிக்கின்றனர். எனில் அதே வேலையை 15 ஆண்கள் மற்றும் 20 சிறுவர்கள் எத்தனை நாட்களில் முடிப்பர்? போன சம் மாதிரியே தான் இங்கே 6 ஆண்கள் 8 சிறுவர்கள் சேர்ந்து அந்த வேலையை வந்து 10 நாளில் முடிக்கிறாங்க. அப்போது 26 ஆண்கள் 48 சிறுவர்கள் வந்து சேர்ந்து அவங்க பண்ண வேலையை 2 நாளில் முடிச்சிடுறாங்க. அப்படின்னா 15 ஆண்கள் 20 சிறுவர்கள் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாளில் முடிச்சிருப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ரைட். ஸோ எப்பயுமே நமக்கு என்ன கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை, கொடுத்துட்டு எடுத்து எழுதிட்டா முடிஞ்சு போச்சு இல்லைங்களா? ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 6 ஆண்கள் இருக்காங்க கூட்டல் 8 சிறுவர்கள் இருக்காங்க. அவங்க எத்தனை நாள் வேலையை பார்க்குறாங்க? 10 நாட்களில் வேலையை பார்க்குறாங்க. ஓகேங்களா? அடுத்து 26 ஆண்கள் இருக்காங்க கூட்டல் 48 சிறுவர்கள் இருக்காங்க. அவங்க எத்தனை நாள் அந்த வேலையை பார்க்குறாங்க? 2 நாட்களில் அந்த வேலையை பார்க்குறாங்க. அப்போது 15 ஆண்கள் கூட்டல் 20 சிறுவர்கள் எத்தனை நாள் அந்த வேலையை பார்த்துருப்பாங்க? சரியா? ரைட். ஸோ இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு ஆணுக்குள்ளே எத்தனை சிறுவன் அப்படின்னு நம்ம கண்டுபிடிப்போம். ஒரு ஆண் வந்து எத்தனை சிறுவனுக்கு சமமாக இருப்பாங்க அப்படின்னு கண்டுபிடிப்போம். அப்படி கண்டுபிடிக்க என்ன பண்ணுவோம்? ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த நாட்களை உள்ளே எடுத்துகிட்டு போய் நம்ம பெருக்குவோம். ஞாபகம் இருக்குங்களா? நாட்கள் உள்ளே எடுத்துகிட்டு போய் நம்ம பெருக்குவோம். போன வீடியோ சரி போன சம்மில் பார்த்தோம். அப்போ பெருக்கலாமா? அப்போ நமக்கு என்ன வரும்னு பாருங்கள். உள்ளே பெருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஆண்கள் ஒரு பக்கம் பெண்கள் ஒரு பக்கம் நான் டேரெக்டாக போட்டுக்கிறேன். சரியா? அப்போ 10 பெருக்கல் 6 ஆண்கள் கழித்தல் 2 பெருக்கல் 26 ஆண்கள் 10 பெருக்கல் 8 சிறுவர்கள் கழித்தல் 7 2. ஓகே, 2 பெருக்கல் 48 சிறுவர்கள். ஆண்கள் ஒரு பக்கமும் சிறுவர்கள் ஒரு பக்கமும் நான் போட்டுக்கிறேன். சரியா? ஸோ இதை அப்படியே நம்ம சப்ஸ்டிட் பண்ணலாம். அப்போ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வருது? இங்கே 60. ஸோ 60 ஆண்கள் கழித்தல் 52 ஆண்கள் ஈக்குவல் டு 80 சிறுவர்கள் கழித்தல் 96 சிறுவர்கள். ஸோ இது நம்ம பண்ணோன்னா நமக்கு ஒரு ஆண் எத்தனை சிறுவர்கள் வராங்க? சரி டேட்டா போடணும்னா அது கழித்து போட்டுக்கலாம்.
60 50 2 போச்சுன்னா 8. ஸோ 8 ஆண்கள், இங்கே வந்து 16 சிறுவர்கள். ஸோ இதை நம்ம கழிக்க முடியும்ல. ஸோ 8 2 16. அப்போது ஒரு ஆண் எத்தனை சிறுவர்கள் சமமாக இருக்காங்க? 2 சிறுவர்களுக்கு சமமாக இருக்காங்க. சரியா? ஸோ ஒரு ஆணுக்கள் டு 2 சிறுவர்கள் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டோம். ரைட். இப்போ நான் போன சம்பவம் சொன்ன மாதிரியே தான் மேலே இருக்கக்கூடிய 2ல் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சரியா? ஸோ இதில் நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். நான் எப்பயுமே மொதல் ஒன்று வந்து நான் எடுத்துப்பேன். சரியா? ஸோ அதையே நான் எடுத்துக்கிறேன். அப்போது நமக்கு என்ன வரும் அப்படின்னா, மொதல் ஒன்று சின்னசாக இருக்குல்ல, ஸோ அதை நான் எடுத்து எழுதிக்கணுமா? ஸோ 6 ஆண்கள் கூட்டல் 8 சிறுவர்கள் 10 நாட்கள் அங்கே இருந்துச்சு. சரிங்களா? ஸோ இது நம்ம உள்ளே எடுத்துகிட்டு போய் பெருக்கலாம். அப்படி பெருக்கினீங்கன்னா உங்களுக்கு 60 ஆண்கள் கூட்டல் 80 சிறுவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரும் இல்லைங்களா? ரைட். ஸோ இப்போது ஒரு ஆணுக்குள்ளே எத்தனை சிறுவன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ ஒரு ஆணுக்குள்ள 2 சிறுவர்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அதை வந்து நம்ம இங்கே மாற்றணும். அதாவது இந்த ஆண்களை சிறுவர்களாக மாற்றணும். சரி, சிறுவர்களை ஆண்களாக மாற்றணும். சரிங்களா? ரெண்டில் ஏதோ ஒன்று பண்ணணும். ஸோ நான் சிறுவர்களை வந்து ஆண்களாக மாற்றுறேன். அப்போது இங்கே ஒரு ஆணுக்குள்ளே 2 சிறுவன்னா 80 சிறுவன் வகுத்தல் நம்ம என்ன பண்ணோம்? 2 போடணும். போட்டிங்கன்னா உங்களுக்கு எத்தனை ஆண்கள் கிடச்சிருமா? போட்டால் என்ன வருது உங்களுக்கு? 60 ஆண்கள், 80ல் 2 போச்சுன்னா நமக்கு 40 ஆண்கள். ஸோ இது நீங்கள் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வருது? 100 அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? ரைட். ஸோ இது எப்படி போட்டேன்னு புரிஞ்சிச்சா? ஓகே. அடுத்து நம்ம கேள்வியில் கொடுத்துட்டு வந்து எடுத்து எழுதணும். ஸோ கேள்வி என்ன கொடுத்துருக்கான்? 15 ஆண்கள் 20 சிறுவர்கள் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். அதான கேள்வி கொடுத்துருக்கான். ஸோ 15 ஆண்கள் கூட்டல் 20 சிறுவர்கள். அப்போ இந்த 20 சிறுவர்களையும் நம்ம ஆண்களாக மாற்றணும். அப்படின்னா பை 2 போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வருது? 15 ஆண்கள் கூட்டல் 2ல் சரி 20ல் 2 வகுத்தீங்கன்னா உங்களுக்கு 10ன்னு கிடைக்குமா? அப்போ கூட்டினா எவ்வளோ வருது நமக்கு? 25ன்னு வருது. சரியா? 25 கிடச்சிருச்சு. ரைட். ஸோ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இது ரெண்டையும் வகுப்போம் இல்லைங்களா? ஸோ இது ரெண்டையும் எடுத்துகிட்டு போய் நம்ம என்ன பண்ணுவோம்? வகுப்போம். ஸோ நம்ம 100 பை 25 வகுத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது? 4 அப்படின்னு கிடைக்கும். ஸோ எத்தனை நாட்கள் அந்த வேலையை பார்த்துருப்பாங்களாமா? 4 நாட்கள் வந்து அந்த வேலையை வந்து பார்த்துருப்பாங்களாமா. ஸோ 4 தான் நமக்கான ஆன்சர். ஸோ ஆப்ஷனில் இருக்கா பார்ப்போமா? ஸோ ஆப்ஷனில் 4 நாட்கள். ரைட். ஸோ இந்த கணக்கு எல்லாருக்கும் புரிஞ்சுதுங்களா? நம்ம என்ன பண்ணல, முதல்ல நாட்களை உள்ளே எடுத்து போய் போடுறோம். போட்டு நம்ம பண்ணும்போது ஒரு ஆண் ஈக்குவல் டு 2 சிறுவனு கிடைக்குது. அடுத்து நம்ம என்ன பண்ணணும், இது ரெண்டில் எது வேணால் எடுத்துக்கணும். ஸோ மொதல் ஒன்றுன்னு எடுத்துக்கிறேன். எடுத்து நான் என்ன பண்ணுறேன், சிறுவர்கள் எல்லாத்தையும் ஆண்களாக மாற்றுறேன். அதனால் நான் என்ன பண்ணுறேன், ஆண்களாக மாற்றுறதுக்கு அவங்க எல்லாரையும் இந்த மாதிரி நம்ம 2ஆல் வகுக்கிறோம். சரியா? வகுக்கும் போது என்ன ஆண்கள் கிடச்சிச்சு. ஸோ கூட்டி நான் போட்டுக்கிறேன். கடைசியாக வந்து நமக்கு 15 ஆண்கள் 10 சிறுவர்கள் எவ்வளோ அப்படின்னு நம்ம கேட்குறாங்க. ஸோ அதை வந்து 25ன்னு வருது. ஸோ அந்த 100ஐயும் இந்த 25 வகுக்கிறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 கிடச்சிச்சு. ஸோ 4 தான் நமக்கான ஆன்சர். சரியா? உங்களுக்கு புரிஞ்சுதா ஓரளவுக்கு? ஓகேவா? ரைட். நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 சம் கிட்ட பார்த்துருப்போமா, ஓரளவுக்கு ஒரு 25-30 சம் பார்த்துருப்போமா. ஸோ நம்ம எல்லா மெத்தட் ஆஃப் சம்ஸும் நம்ம டச் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ சம்ஸ் இவ்வளோ தானா, இது பார்த்தா போதுமா எக்ஸாமுக்கு அப்படின்னா இல்லை, அப்படி இல்லைங்க. இந்த சம் எல்லாமே நமக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கணும். இத்தனை டைப்ஸ் ஆஃப் சம்ஸ் இருக்குது, இவ்வளோ மெத்தட்ஸ் இருக்குது அப்படின்றதுக்காக தான். இந்த மெத்தட்லேயே சில சம் வந்து இதே மாதிரி கேட்பாங்க, ஆனால் கொஞ்சம் ட்ரிக் வேறு மாதிரி கேட்பான். சரியா? அது எப்படி போகிறதுன்னு கூட நமக்கு வந்து தெரியாமல் கூட இருக்கலாம். ரைட். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய கணக்குகள் இருக்குங்க. அது வந்து நம்ம உங்களுக்கு வேணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் கேளுங்க. இன்னும் ஒரு 50-60 சம் கூட நம்ம போட முடியும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி சம்ஸ் எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம பார்த்த வரையும் இந்த சம்ஸ் எல்லாருக்கும் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி பண்ணணும்னா, நான் சொல்கிற கொஷின்ஸ் எல்லாம் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதுக்கான நோட்ஸ் வந்து எடுங்க. தனியாக ஒரு நோட்டு போட்டுக்கோங்க. அது பண்ணிவிட்டு நீங்கள் டெய்லியும் வந்து அதை நீங்களே சப்ஸ்டிட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் அந்த இப்போ நம்ம பார்த்த சம் ரிலேட்டடாக இதே மாதிரி சம் ஒன்றான் இருக்கா, அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அப்புறமா கூட அந்த நான் சொன்னேன்ல இன்னும் ஒரு இத்தனை சம்ஸ் வந்து நம்ம போட முடியும்னு சொல்லிட்டு, ஸோ அந்த சம்ஸ் வேணும்னா நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? ரைட். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இதே போல் ஃபியூச்சரில் இருக்கிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரைட். ஸோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே என்னோட What's app channel, Telegram சேனல்லாம் இருக்குங்க. அங்கே போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி நம்ம என்னென்ன வீடியோ கொடுக்குறோமோ அதோடைய லிங்க்ஸ் எல்லாமே நாங்கள் ஷேர் பண்ணுறோம். ஸோ நீங்கள் டேரெக்டாக அங்கேயே போய் பார்த்துக்க முடியும். ரைட். உங்களுக்கு டவுட் இருந்தாலும் அங்கே வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். சரிங்களா? ரைட். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். So thank you for வாட்சிங் this video. This is kalairaj signing off. இதே போல் அடுத்த வீடியோவில் இன்னொரு டாபிக் கூட நம்ம வந்து பார்க்கலாம். So thank you, bye bye, see you.